சர்வ மங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதகே சரண்யத்ர எம்பகே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்க நண்பர்களே, விநாயகரை மட்டுமல்ல வாராகி அம்மனையும் மஞ்சளில் பிடித்து வழிபடலாம் என்ற தலைப்பில் இந்த பதிவை நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக விநாயகரை மஞ்சள் பிடித்து வைத்து வழிபடும் வழக்கத்தில் உள்ளது. ஆனால் விநாயகரை போன்றே வாராகி தேவியையும் மஞ்சளில் பிடித்து வைத்து வழிபடும் முறை ஒன்று இருக்கின்றது. மனிதர்கள் துன்பம், துயரம், கஷ்டங்கள் தீர வேண்டுமென்று இறைவனை வழிபடுவார்கள். அந்த வகையில் கஷ்டங்கள் பல வகைப்படுகிறது வாழ்க்கையில். பண கஷ்டம், தொழில் கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்தில் இருக்கும் நபர்களால் ஏற்படக்கூடிய கஷ்டம், உறவினர்களால் ஏற்படக்கூடிய கஷ்டம், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய கஷ்டம், வேலையில் கஷ்டம், படிப்பில் கஷ்டம் என்று பல வகைகளில் அனைத்திலும் கஷ்டம் என்ற ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. அந்த கஷ்டங்களை நம்முடைய கடின உழைப்பாலும் முயற்சியாலும் சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி முயற்சி செய்தும் நம்மால் அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில் வர முடியவில்லை என்றால் தெய்வத்தை நாட வேண்டும். அப்படி நம்முடைய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக திகழ்பவள்தான் வாராகி அம்மா. இந்த வழிபாட்டை என்றைக்கு வேண்டுமானாலும் நாம் ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யலாம். அதாவது காலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் செய்ய வேண்டிய இந்த பூஜை ஆகும். காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த பூஜையை செய்யலாம் அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் செய்யலாம். முதல் நாள் எந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கின்றோமோ அதே நேரத்தில்தான் தொடர்ந்து பனிரெண்டு நாட்களும் செய்ய வேண்டும். வீட்டு பூஜை அறையில் வாராகி அம்மன் படம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, படம் இருக்கும் பட்சத்தில் படத்தை துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். படம் இல்லை என்றால் பரவாயில்லை. இப்பொழுது ஒரு சிறிய தாம்பாளத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தாம்பாளத்தில் சுத்தமான மஞ்சள் தூளை போட்டு பன்னீர் ஊற்றி பிள்ளையார் பிடிப்பது போல் கொஞ்சம் பெரியதாக பிடித்து கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு நிலக்கடலையை எடுத்து அதை இரண்டாக உடைத்து வாராகி அம்மனின் கொம்புகள் எப்படி இருக்குமோ அந்த வகையில் மஞ்சளில் வைக்க வேண்டும். அடுத்ததாக வாராகி அம்மனுக்கு கொஞ்சம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். அதாவது நாம் பிள்ளையாரை எப்படி மஞ்சள் பிடித்து வைத்து வழிபாடு செய்கின்றோமோ அதேபோல் இந்த வழிபாட்டில் வாராகி அம்மனை மஞ்சளில் பிடித்து வைத்து வழிபாடு செய்வதால் மிகவும் நல்லது. இப்படி வாராகி அம்மனை மஞ்சளில் பிடித்து வைத்து அம்மனுக்கு ஏதாவது ஒரு பழத்தை நெய்வேத்தியமாக வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக அம்மனுக்கு மலர்களை சூட்டி, அதாவது அம்மனுக்கு பிடித்த, அதாவது வாராகி அம்மனுக்கு பிடித்த செவ்வரளி மலர்களையும் நீங்கள் சூட்டலாம். இல்லை என்றால் உங்களுக்கு என்ன கிடைக்கின்றதோ அந்த பூக்களை அந்த பூக்களை அம்மனுக்கு கொடுத்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து ஓம் வாராகி தாயே போற்றி என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனதார உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்த பிறகு உங்களுடைய கஷ்டம் என்னவோ, உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை அம்மனிடம் கூற வேண்டும். பிறகு கற்பூரம், தீபம், தூபம் ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விட வேண்டும். இப்படி தினமும் இந்த மஞ்சள் வாராகி அம்மனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பன்னிரண்டு நாட்கள் நிறைவடைந்த பிறகு பதிமூணாவது நாள் மஞ்சளில் பிடித்து வைத்த வாராகி அம்மனை அப்படியே எடுத்து ஒரு டப்பியில் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் காலையில் இந்த மஞ்சளை தங்களுடைய நெற்றியில் வைத்துக் கொள்வதன் மூலம் எந்தவித எதிர்மறை ஆற்றல்களும் கஷ்டங்களும் உங்களை அணுகாது என்பது நூறு சதவீதம் அனுபவத்தில் கண்ட உண்மை. ஓம் வாராகி போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனமுருக வேண்டி உருகி வழிபாடுங்கள். அம்மா உங்களுக்கு ஓடோடி வந்து உங்கள் கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பாள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம்.